இங்க ஒரு லேடி ஃபுல்லா சரக்கு அடிச்சுட்டு காரை ஓட்டி போலீஸ் கிட்ட மாட்டிக்கிறா. ஏன்னா இப்ப அவளுக்கு ஜெயிலுக்குள்ள இருக்கிற ஒரு இன்டர்நேஷனல் ட்ரக் டீலரை சாவடிக்கணும்னு அசைன்மெண்ட் இருக்கு. அதே மாதிரி ஜெயிலுக்கு போறா. அப்ப அன்னைக்கு நைட்டு அவ தூங்குற மாதிரி ஆக்ட் பண்றா. அப்ப அவளுக்கு டீ கொடுக்க வந்த ஆபீசர் அவ தூங்குறத பார்த்துட்டு கப்பை வச்சுட்டு அங்க இருந்து போயிடுறாங்க. ஆபீசர் போயிட்டாங்கன்னு தெரிஞ்ச உடனே ரோஸ் எழுந்து அவ போட்டிருந்த விக்க ரிமூவ் பண்றா. அதுக்கப்புறம் அவ ட்ரெஸ்ஸுக்குள்ள மறைச்சிருந்த இன்னொரு பிளாக் கலர் அவுட்ஃபிட்டை மாத்திட்டு அவளை லாக் பண்ணி வச்சிருந்த டோரை ஹேர் பின்னை யூஸ் பண்ணி எந்த கஷ்டமும் இல்லாம ஓபன் பண்றா. அதுக்கப்புறம் மானிட்டரை பாக்குற கார்ட் நியூஸ் பேப்பர் படிக்கிற டைம் அவ ரூம் பக்கத்துல இருக்கிற கேமராவை வால் பக்கம் திருப்பி வச்சிடறா. அதுக்கப்புறம் அந்த கப்ல இருந்து ஸ்பூனை எடுத்துக்கிட்டு தண்ணி இருக்கிற வாட்டர் can கிட்ட போயிட்டு ஒரு கப்பை எடுத்து அதுல தண்ணி லைட்டா புடிச்சிக்கிறா. அதுக்கப்புறம் எலக்ட்ரிக்கல் டிஸ்ட்ரிபியூஷன் ரூமுக்கு போயிட்டு அந்த பாக்ஸ் ஓபன் பண்ணி அந்த ஸ்பூனை ஒரு இடத்துல வச்சு அந்த கப்ல சின்னதா ஒரு ஹோல் போட்டு வாட்டர் கரெக்டா அந்த ஸ்பூன்ல டிப் ஆகுற மாதிரி செட் பண்ணிடுறா. அதுக்கப்புறம் வாட்ச்ல 30 செகண்ட் டைமரை செட் பண்ணிட்டு அவளுக்கு மேல இருக்கிற வென்டிலேஷன் டோர் ஓபன் பண்ணி அதுக்குள்ள போயிட்டு எக்ஸாஸ்ட் ஃபேன் பக்கத்துல போயிடுறா. இப்ப டைமரை பார்த்து கவுண்ட் பண்றா. அப்போ இதனால ஒரு ஆபீசர் அதை செக் பண்றதுக்காக வராரு. அந்த டைம் இவ அந்த ஃபேனோட கேப் வழியா ஆப்போசிட் சைடு போறா. அப்ப அந்த ஆபீசர் வந்து பவரை ரீஸ்டோர் பண்றாரு. அதுக்குள்ள இவ ஆப்போசிட் சைடு போயிட்டு ஜஸ்ட் மிஸ்ல தப்பிக்கிறா. அப்ப அந்த ஆபீசர் கீழே ஒரு கப் இருக்கிறத பாக்குறாரு. ஆனா அவர் பெருசா சந்தேகப்படாதனால அதை டஸ்ட்பின்ல போட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் இவ வென்டிலேஷன் டோர் வழியா பாத்ரூம் குள்ள வரா. அப்போ ஒரு ஆபீசர் பாத்ரூம் போயிட்டு திரும்புற டைம் அவன் அடிச்சு மயக்கமாக்கிறா. அதுக்கப்புறம் மயக்கமான அந்த ஆபீசரை அந்த ட்ரக் டீலர் இருக்கிற செல் கிட்ட தூக்கிட்டு வந்து நிப்பாட்டுறா. இதை பார்த்த மானிட்டர் ரூம்ல இருக்கிற ஆபீசர் டோர் ஓபன் பண்ணி விடுறாரு. அந்த டைம் அந்த மயக்கத்துல அந்த ஆபீசர் கீழே விழுந்துடுறாரு. அவர்கிட்ட இருந்த கன்னை எடுத்துட்டு அந்த ட்ரக் டீலர் கிட்ட போயிட்டு அவனை ஷூட் பண்ணி சாவடிக்கிறா. கன் சுடுற சவுண்ட் கேட்ட உடனே போலீஸ் எல்லாருமே அந்த இடத்துக்கு போறாங்க. அதே டைம் அந்த ஆபீசரும் மயக்கத்துல இருந்து முழிக்கிறான். அப்ப அவன் கையில தான் கன் இருக்கு. அதனால இவன் தான் ஷூட் பண்ணி சாவடிச்சிட்டான்னு போலீஸ் அவனை அரெஸ்ட் பண்றாங்க. இதே டைம் அவளு வென்டிலேஷன் பைப் வழியா அவளோட ரூமுக்கு போயிட்டு இருக்கா. அப்போ ஒரு டிடெக்டிவுக்கு இந்த ட்ரங்கன் லேடி மேல ஒரு டவுட் இருக்குன்னு அவளோட ரூமுக்கு ஓடி வராரு. அப்ப அந்த டிடெக்டிவ் வந்து பாக்குறதுக்குள்ள ரோஸ் ரூமுக்குள்ள வந்து லாக் பண்ணிக்கிறா. அப்ப அவர் வந்து பாக்குறப்போ அவ நல்லா தூங்குற மாதிரி நடிக்கிறா. இதனால இந்த பொண்ணு மேல எந்த ஃபால்ட் இல்ல நம்பி போயிடுறாரு. இதனால அவ பிளான் பண்ண மாதிரியே அவனை ஈஸியா கொலை பண்ணிட்டு இன்னொருத்தனை மாட்டி விட்டுட்டா.